ஹே ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு ஸ்கூலில் போயிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு மல்லிக்கு வந்து டாடா மல்லியம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க, வராங்களா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லுவோம். உடனே வந்து விஜய் இருந்துட்டு ஃபோன் பண்ணுறேன் இருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பாக்கு கிட்ட சொல்லிட்டு உடனே வந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு வந்து ஒரு சிக்கல். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா காலே வந்து அட்டன் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பேசணுன்னே வந்து சொல்லி வந்து தோணாது. அந்த மாதிரியான ஒரு சிக்கலில் வந்து மல்லி வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்து இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காலை வந்து கட் பண்ணி தான் வந்து விடுவாங்க. விஜய் இருந்துட்டு என்ன காலை கட் பண்ணி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஸ்கூலில் வந்து உட்காந்துக்கிட்டு. ஏன்னா ஃபேமிலியோடு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து போய் ஆகணும் அந்த இடத்துல. இப்போ வந்து அம்மா ஸ்தானத்தில் வந்து வெண்பாக்கு வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தான். அதனால் வந்து மல்லியை வந்து கூப்பிட்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மல்லி வந்து வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்படின்னு சொல்லும்போது வந்து நம்ம மல்லி தான் வந்து போவாங்க. ஆனால் இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து அப்படியே வந்து ஆப்போசிட்டாக விஜய் மாதிரி வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி விஜய் வந்து மல்லி மாதிரி வந்து பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆப்போசிட்டாக வந்து பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் விஜய் இருந்துட்டு தெளிவாக வந்து சொல்லிட்டாரு, உனக்கு வந்து என்ன கஷ்டம் இருந்தாலும் வந்து சொல்லு, மனசில் கஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக வந்து பேசி தான் வந்து தீர்த்தாகணும். அது வந்து பேசாமல் வந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து தீர்க்கவே வந்து முடியாது. ஆப்ஷன் வந்து 1லேருந்து இந்த ஏபிசிடியில் ஏலேருந்து ஜட் வரைக்கும் இருக்குது ஆப்ஷனு. அதனால் வந்து நீ வந்து ஒன்றுத்தையும் வந்து கவலைப்படாத, என்கிட்ட வந்து என்ன பிரச்சனை அப்படின்றத மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்டுட்ருக்காரு. ஆனால் இருந்தாலுமே வந்து மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரையுமே வந்து சொல்லாமல் வந்து அப்படியே வந்து மழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து யார் வந்து தடுப்பாங்க, எப்படி வந்து இந்த இதை வந்து மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து புரிய வரலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லியை வந்து போட்டு வந்து வாட்டி வதக்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து உட்காந்துக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படா வந்து மல்லி வந்து வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாலே வந்து அட்டன் பண்ணல. அதனால் வந்து ஒரு பிரச்சனையே வந்து போகும்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வந்து போனதே நம்ம மல்லி தான். ஆனால் இப்போ வந்து மல்லி வந்து வரல அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து விஜய்க்கே வந்து ஒரு சந்தேகம் வந்து வந்துடும். அப்படி சந்தேகம் வந்து வந்ததுன்னா என்ன பிரச்சனை மல்லிக்கு, ஏன் வந்து மல்லி வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து ஒரு சிறிய க்யூரியாசிட்டி வந்து உண்டாகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மென்டல் டார்ச்சர் வந்து கொடுக்குற மாதிரி வந்து ஒரு பிரச்சனை வந்து உண்டாகுங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சும்மா இருந்தால் வந்து வேலைக்காகாது. இதுவே வந்து நான் வந்து பழைய விஜயாக இருந்தால் அந்த இடத்துல வந்து ரெண்டாக இருக்கும், அந்த வீடியோ வந்து ரெண்டாக பண்ணியிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மொத்தமாக வந்து மாறி மல்லிக்காக வந்து இருக்கும்போது மல்லி வந்து ஏன் வந்து என்னை வந்து நிராகரிக்கணும், என்னை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ட்டு நம்ம விஜய்க்குள்ளே வந்து ஏகப்பட்ட கொஸ்டின் வந்து அவருக்குள்ளேயே வந்து உண்டாகுதுங்க. அது இல்லாமல் வெண்பா குட்டி வந்து வாசலேவே வந்து பார்த்துட்ருக்காங்க, மல்லியம்மா வருவாங்களா, மல்லியம்மா வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து வர்ற மாதிரி இல்லை, மல்லி பூ தான் வந்து வர்ற மாதிரி வந்து கண்ணுக்கு வந்து தெரியுதுங்க. ஏன்னா வந்து பூ வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூ வந்து ஸ்கூலுக்கு வந்து கொண்டு வர்றது வந்து எதுக்காக, ஏதோ சாமி ஃபோட்டோக்காக வந்து வைப்பாங்க. மல்லி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாரோ வந்து கத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மல்லியம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே எழுந்து போய் பார்க்க உடனே வந்து அந்த இடத்துல வந்து மல்லி பூ தான் வந்து வந்திருக்குங்க. அதனால வந்து அப்படியே வந்து மொத்தமாக வந்து அப்செட் ஆகிட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.